அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். என்ன பேரு சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் என் மனமோ இனிப்பதென்ன நினைத்திட்ட நேரம். செந்தமிழ் போதுமா தேன்தினைமா வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். கண்ணால் உன்னை காண்பதிலே பேரானந்தமே, காலழகு ஒன்று மட்டும் கருத்தில் மேவுமே. கன்னித்தமிழ் போதுமா காவடியும் வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். வேலழகை பார்ப்பவர்கள் வேதனை மாறும், விழியழகு வினையறுத்து சாதனை கூறும். பாட்டு மட்டும் போதுமா பால் பழமும் வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். மயிலாட்டம் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம், மகுடமணி ஒளியழகோ என்றும் கொண்டாட்டம். பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். சேவல் கொடி அசைவதிலோர் சிங்கார சிறப்பு அது, ஜகத்தினையே எழுப்பிவிடும் ஜேதியின் பிறப்பு அது. பாட்டு மட்டும் போதுமா பன்னீரனுக்கு வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். வலது புறம் வள்ளியம்மை சூரியனாமே, இடது புறம் தெய்வ யானை சந்திரனாமே. ஒளியழகோ வேலையா ஓடி வராய் முருகையா. அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம். அப்பா என்றால் முருகப்பா, ஐயா என்றால் வேலையா, அம்மா என்றால் சண்முகம், அத்தனையும் உன்முகம்.